இலங்கையில் உலக சாதனை படைத்த பெண்கள், 20 நிமிடங்களில் தயாரான அழகு பெண்கள். இலங்கையில் 20 நிமிடங்களில் மணப்பெண் அலங்காரம் செய்து 100 அழகுக்கலை நிபுணர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். 20 நிமிடங்களில் மணப்பெண் அலங்காரம், ஆரி ஒர்க் டிசைனிங் மற்றும் மெஹந்தி அலங்காரம் என்பன இதில் அடங்கும். கொழும்பு குளோபல் டவர் ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வில் 100 அழகுக்கலை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். 2 மணி நேரங்களில் செய்ய வேண்டிய மணப்பெண் அலங்காரத்தை 20 நிமிடங்களில் நிறைவு செய்து புதிய சோழன் உலக சாதனையை படைத்துள்ளனர். சிலர் ஊசியை பயன்படுத்தி இலங்கையின் வரைபடத்திற்குள் சிங்கத்தை 20 நிமிடங்களில் வரைந்தனர். மேலும் சிலர் மெஹந்தி மூலம் 20 நிமிடங்களில் இரண்டு கைகளிலும் அலங்காரமிட்டு சாதனை படைத்தனர். சோழன் உலக சாதனை நிகழ்வின் பல்வேறு ஒழுங்குகளை பிபிஎல்சி ஹெல்பிங் பிபிஎல்சி ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனம் மேற்கொண்டிருந்தது. வழங்கப்பட்ட 20 நிமிடங்களில் தமது இலக்கை நிறைவு செய்த 100 அழகுக்கலை நிபுணர்களுக்கான சட்டகம், செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம் மற்றும் பேட்ஜ் போன்றன வழங்கப்பட்டன. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருந்த கல்வித்துறை ராஜாங்க அமைச்சர் அரவிந்த் குமார், உள்ளூராட்சி விவகாரங்களுக்கான ஜனாதிபதியின் ஆலோசகர் முன்னாள் கொழும்பு மேயர் ரோசி சேனநாயக்க அவர்களும் வழங்கி பாராட்டினார்கள். இந்த நிகழ்வை கண்காணித்து உலக சாதனையாக உறுதி செய்வதற்காக இந்தியாவிலிருந்து அழகுக்கலை நிபுணரான சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிமலன் மற்றும் அழகுக்கலை நிபுணர் அஜய் அவினாஷ் போன்றோர் வந்திருந்தனர். மேலும் நடுவர்களாக சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் நாகவாணி ராஜா, பொதுச் செயலாளர் Indranath Perera, people helping people foundation தொண்டு நிறுவனத்தின் இயக்குனர் குளோரன் சாமுவேல் மற்றும் அவருடைய இணையரான திருமதி குளோரன் சாமுவேல், ரத்னபுரி மாவட்ட தலைவர் பிரவீனா பாரதி, அனுராதபுரம் மாவட்ட தலைவர் அமில திசாநாயக்க, நுவரெலியா மாவட்ட தலைவர் சதீஷ், மாத்தறை மாவட்ட தலைவர் ருக்ஷான் ஜெயசுந்தர, கிளிநொச்சி மாவட்ட தலைவர் ராசுதுரை GS Sudarshan மற்றும் கண்டி மாவட்ட தலைவர் சந்திரகுமார் போன்றோர் சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியை கண்காணித்து உறுதி செய்தனர்.